அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். என்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் ஒரு படத்துல வரும், அட கொடுக்குற காசுக்கு மேல கூவுறானே கொய்யாலே அப்படின்னு வரும். அது மாதிரி கருணாஸ் அவர்கள் வந்து ஸ்டாலினை பத்தி பயங்கரமா கூவியிருக்காரு. அதை என்னன்னு நீங்களே பாருங்க.
ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
இந்திய ராணுவ வீரர்களுடைய பங்களிப்பு மிகவும் அவருடைய வீரத்தை செயல் வந்து செயலாற்றக்கூடிய பாராட்டக்கூடிய வகையில ஆஹ் ஒரு பேரணியை ஒன்றும் த தமிழக அரசு வந்து அறிவிச்சிருந்துச்சு. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வந்தாங்க. அதுல என்ன சுவாரஸ்யம்னா, இந்தியான்ற தேசத்தையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் எதிர்த்த ஆஹ் ஈவேரா ராமசாமியோட நாயக்கர் கைப்பிடிச்சு நடந்த வீரமணி அவர்கள் நடந்துகிட்டதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வினோதமான இருந்துச்சு. ஆஹ் போயிட்டு வந்துட்டாங்க. இப்ப இப்ப மட்டும் இந்திய ராணுவம், இப்ப வந்து ஒன்றிய ராணுவமும் இல்லை, ஒன்றியம்ன்ற வார்த்தை மறந்து எப்ப போய் பாஜக திட்டம் போது மட்டும்தான் ஒன்றியம். மத்த அவங்களுக்கு கரெக்டா தான் அரசியல் சாணக்கியத்தனம் இதாங்க ஸ்டாலின் இருந்து கத்துக்கிறேன் நான். முதல்ல வந்து திமுக ஐடிவிங்க எல்லாம் பாரு என்ன பரப்புனாங்க, இது தே போர் தேவையற்றது, அப்பாவில கொல்லும் அப்படி இப்படின்னு பரப்புனாங்க. அப்படியே கொஞ்சம் இந்த ஆந்திராவை சேர்ந்த நாய் முரளி நாயக்கா அப்படின்னு ஒரு ஒரு இராணுவ வீரர் இறந்து சொல்ல இங்க இந்தியா முழுக்க ஒரு கொதிப்பு நிலை வருது. இது ராணுவ வீரர்கள் நம்ம எல்லை சாமிகள் அவர்கள் பாராட்டணும் அப்படி இப்படின்னு நிறைய நிறைய வந்து சொல்ல, நம்ம இந்திய ராணுவத்தை பத்தின வீரதீர செயலி வந்து சொல்ல எல்லா பக்கமும் மக்கள் பூரா அங்கிட்டு சாயிறாங்க. ட்விட்டர் கீட்டர் எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா இணையதளம் முழுக்க இந்திய ராணுவத்துக்கு சப்போர்ட் பயங்கரமா பறக்கு தெரிக்க விடுறாங்க. இந்திய ராணுவ தேசிய ஒற்றுமை, தேச ஒற்றுமை உணர்வோட இவங்க பார்த்தா யாத்தாடி இப்படி போயிருந்தா நம்மளுக்கு இருக்கிற ஓட்டும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓட்டு மூலமா தமிழ்நாட்டுல பிஜேபி தான் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அப்படியே அந்த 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 யூட்டன் பண்ற மாதிரி அப்படியே ஆதரவு போட்டு தன்னோட அந்த இது தன்னோட சாதகம் ஆகிக்கிட்டாரு. இதுதாங்க ராஜதந்திரம் சொல்றது. சூப்பரா பண்ணாரு ஸ்டாலின் அவர்கள், பாராட்டி ஆகணும். ஆஹ் ஆனா இவரு பேரணி போனதான் பாகிஸ்தான் வந்து போற நுப்பாட்டுன்னு சொல்றோம், ஏத்துக்கிற முடியாது. எனக்குலாம் சின்ன பிள்ளையிலே காது குத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னா, Madurai மக்கள், அதாவது தென் தமிழகத்தின் ஆஹ் மிகப்பெரிய விழாவாக தமிழ் அரசாக கொண்டாடக்கூடிய நம்ம Madurai Meenakshi அம்மன் திருக்கல்யாணம் மற்றும் kallalakar ஆஹ் ஆத்துல இறங்கக்கூடிய அந்த வைபோகத்துல வந்து இன்னைக்கு kallalakar ஆத்துல இறங்குறது போறாரு. அப்ப அங்க இருக்க மக்கள் வந்து ராமசாமி நாயக்கர் அப்படி அவருடைய சிலைக்கு மேல இருந்து கள்ளர் ஊர்வலத்தை பாக்குறாங்க. அதை உடனே அதை பூரா திமுக கொத்தடிமைகள் பூரா பாத்தீங்களா, இதுதான் பெரியார் மண்டே, பெரியார்னாவே யாருன்னு இங்க பார்த்து தெரியாதுல. பெரியார் பெரியாரோட மைண்ட் வைஸ் என்ன இருக்கும், ஏய் நான் கடவுள் இல்ல கடவுளை கும்பிடணும்னு காட்டு முறாண்டி கடவுளை வணங்குவேன் அயோக்கிய பையன் சொல்லி நீங்க என் பக்கத்துல தானே கடவுளை வணங்குறீங்களா அப்படின்னு சொல்லி பாரு. இவங்களோட மைண்ட் வைஸ் மக்களோட மன ஓட்டம் என்னமா இருக்கும், ஏ பெருசு கிழடு நீ வேலை சும்மா இரு, உனக்கு என்ன தெரியும், நீ சொல்றதெல்லாம் ஆஹ் எவனும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, சமீபத்துல ஈரோடு இடைத்தேர்தல் நடந்துச்சு. அங்க ஈவெரா ராமசாமி என்ற நாயக்க பெரியாருக்கு ஆதரவா கிருஷ்ண டேனியல் காந்தியா திருமுருகன் காந்தி அவர்கள்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. நூத்தி இருபத்தி நாலு ஓட்டு சொந்த ஊர்லயே அவருக்கு அவ்வளவுதான் மதிப்பு. சரிங்களா? சும்மா இவரை வச்சுக்கிட்டு பிலிம் காட்டிக்கிட்டு ஈவெரா ராமசாமி நாயக்கர் என்ற பெரியாரை பேசினா மிகப்பெரிய பகுத்தறிவாளன், மிகப்பெரிய முற்போக்குவாதி, எந்த வாதியும் இல்லை, அது மிகப்பெரிய வியாதி தான். சரியா? தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வியாதி. ஆஹ் அதெல்லாம் கொஞ்ச நாள் தமிழ் தேசியம் வளர்ந்து வரும்போது அந்த பிம்பங்கள்லாம் உடைக்கப்படும். ஆஹ் நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்போம். ஆஹ் தொடர்ந்து நம்மளோட கருத்துக்களை பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.